தேனி மாவட்டம் குமுளியில் கேரள வனத்துறை சார்பில் பெரியார் புலிகள் காப்பக தினத்தை முன்னிட்டு 21ஆம் தேதி காலை 11 மணி அளவில் நடந்த வாகன பேரணியை தடுத்து நிறுத்திய விவசாய சங்கத்தினர் செய்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கேரள தமிழக எல்லையில் குமுளியில் தேக்கடியினை தலைமையிடமாக கொண்டு பெரியார் புலிகள் காப்பகம் செயல்பட்டு வருகிறது. காப்பகத்தின் 75ஆம் ஆண்டு விழாவை கேரள வனத்துறையினர் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழக கேரள எல்லையில் உள்ள மேகமலை புலிகள் காப்பக அலுவலகத்திற்கு தேக்கடி தலைமையிடத்திலிருந்து வாகன பேரணி செல்வதற்காக தமிழக பகுதியில் உள்ள கூடலூர் நெடுஞ்சாலையில் கேரள வனத்துறையினர் வாகன பேரணியை தொடங்கினார். இந்த வாகன பேரணியானது தமிழகத்தில் உள்ள லோயர் கேம்ப், கூடலூர், கம்பம், சின்னமனூர் மற்றும் தென்பழனி வழியாக மேகமலை புலிகள் காப்பகத்தில் பேரணியை முடிப்பதாக தேசிய நெடுஞ்சாலையில் வாகனம் ஊர்வலமாக சென்றது. தமிழக பகுதியில் வாகன பேரணியாக வருகை புரியும் தகவலை அறிந்த விவசாய சங்கத்தினர் ஒவ்வொரு நாளும் முல்லைப் பெரியாறு அணையில் தமிழக பொதுப்பணித்துறையினர் பொறியாளர்களுக்கு நெருக்கடியை கொடுக்கும் பெரியார் புலிகள் காப்பக அதிகாரிகள் தமிழகத்திற்குள் ஊர்வலமாக செல்ல அனுமதிக்க முடியாது என கூறி கம்பம் நகர் பகுதியில் நுழைவாயிலில் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன பேரணியை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்தனர். அங்கு தகவல் அறிந்த காவல்துறையினர் வாகன பேரணியை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட விவசாயிகளை தடுத்து நிறுத்தினர். மேலும் முறையாக அனுமதி பெற்று வாகன பேரணி நடைபெறுவதாக காவல்துறையினர் கூறியதைத் தொடர்ந்து கலைந்து சென்றனர். கம்பம் புறவழிச்சாலையில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக விவசாயிகள் போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
முல்லை பெரியார் அணை முல்லை காப்பத்திலிருந்து ஃபாரஸ்டுகள் அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் மேகமலையிலே அதிகாரிகள் அங்கே போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் முல்லை பெரியார் விவசாய பாசன சங்கத்தின் சார்பாக இங்கே ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இந்த போராட்டத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக நம்மளை ஏன் இவ்வளவு சொத்து மறிக்கிறோம் என்று காரணம், நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறான். அங்கே மணல் கொண்டு போனால் மணல் கொண்டு போக விட மாட்டேங்கிறான். அங்கே இருக்க டிவியை கேமராவை பிடிக்கிறான். அங்கே இருக்க கல் சரளி கொண்டு போக மாட்டேங்கிறான். அங்கே இருக்க 15 மரங்களை வெட்ட விட மாட்டேங்கிறான். கோர்ட் தீர்ப்பு சொல்லியும், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லியும் கேரள அரசு மெத்தனமாக இருக்கிறது. அதுக்கு உடனடியாக தமிழக அரசு எந்த விதமும் நடவடிக்கை எடுக்கவில்லை. நாங்கள் வருகின்ற வாரத்திலே முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து மனு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆனால் கேரள அரசு மேலும் மேலும் எங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. அந்த தொந்தரவை மாற்றி அமைக்க வேண்டும். கேரளாவுக்கு ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சொல்கிறோம். இங்கே அன்னை தம்பி மாதிரி நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற உணவுப் பொருட்கள் காய்கறியிலிருந்து பாலில் இருந்து சிமெண்ட்லேருந்து சல்லியிலேருந்து எல்லா பொருளும் கேரளாக்கு தான் போகுது. அவன் அதை மதிக்க மாட்டேங்கிறான். இந்த பொருளை நாங்கள் நிப்பாட்டினோம்னா அவன் வாழ முடியாதுங்க. இந்த நிலைமைக்கு இருக்கான். முல்லை பெரியார் உடையுது உடையுதுன்று சில வக்கீல்கள், அங்கே இருக்கின்ற எர்ணாகுளம் வக்கீல் எம்பி குரியாகோஸ் அவர்கள் டேமை இடிக்கணும், அந்த டேமை மக்கள் வெள்ளம் 5 மாவட்டம் சேதமாயிரும், அதனால இந்த டேம் இடிக்கணும் சொல்லி குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். டேமு வந்து 999 வருஷம் ஒப்பந்தம் இருக்கு எங்களுக்கு. அதில் 135 வருஷம் நாங்கள் அந்த டேமில் பாதுகாத்து கொண்டு இருக்கோம். இனி வருங்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நாங்கள் அவன் விளைவுகளை சந்திக்க வேண்டிய நேரம் சொல்லி கேட்டு.